ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க காவேரியோட அம்மா. அதுக்கப்புறம் குமரன் வந்து சொல்கிறாங்க, அத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, விஜயை பற்றி நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் நிச்சயமாகவே ரொம்ப நல்ல மனுஷன், அவர்கிட்ட நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள, நானே அவர்கிட்ட பேசுகிறேன். என் பொண்ணோட வாழ்க்கை இவ்வளோ அலட்சியமாக போயிடுச்சா, என்னதான் இருந்தாலும் நான் தானே பொண்ணை பெற்றவன், நான் தான் இறங்கி போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அழுந்துக்கிட்டே போகிறாங்க. அத்தை என்னாச்சு அத்தை, எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் பொண்ணோட வாழ்க்கையை எதுக்காக தம்பி இப்படி தூள் தூள் ஆக்கிட்டீங்க? அவள் எவ்வளோ கனவோடு உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரையும் ஏமாத்திட்டீங்கல்ல, இதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாமே, நாங்கள் அப்படியே ஆச்சு சந்தோஷமாக இருந்திருப்போம். கல்யாணம் பண்ணி இப்போது இவ் ஒரு வருஷம் உங்கள் கூட பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இப்போது அவள் வேணான்னு முடிவு எடுக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை மாமா, நாங்கள் தப்பாலாம் ஒன்றும் புரிஞ்சுக்கிட்டு பேசல, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, இந்த விஷயம் எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யார் அப்படி சொன்னால்? நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீ நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனால் காலப்போக்கில் என்னால் காவேரியை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போடணும்னு நானும் முடிவெடுத்தேன். அப்போ தான் வெண்ணிலா வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறமா நான் அந்த அக்ரிமெண்ட்டை ம சுத்தமாக மறந்துட்டேன். இப்போ நான் காவேரியை காவேரியும் நானும் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு காவேரியோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் அவளை அது இக்கட்டான நிலைமையில் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, இப்போது அவளை விட்டு நீங்கள் என்றைக்கும் போக மாட்டீங்க தானே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. என் உயிரே அவள் தான், அவள் இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது. அவளை நான் சந்தோஷமாக கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, தாத்தாவுக்கு மட்டும்தான் தெரியும். தாத்தா நீங்களாச்சும் சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, விஜய் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.